வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் நூற்றி பதினான்கு. ஓய்வு நாட்கள். ஓய்வு நாட்கள் மாதம் இரண்டேயாகும். ஒன்று சந்திரன் முழுதும் ஒளி வீசும் நாள், தேய்ந்து ஒளி அற்றிருக்கும் நாள் மற்றாம். அத்தினங்களில் ஓர் வேளை ஊன் தியானம் கொள்வார். பேய்கள் அந்த காலத்தில் இருந்திடாது, பிறந்த இடத்தே ஒடுங்கி பெயரற்றே போம். நாய்களோ மனிதருடன் வாழ்ந்திடாது, நஷ்டம் லாபம் என்று எவரும் சொல்லார். இன்றெல்லாம் நாம் எத்தனையோ விடுமுறை நாட்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உலக சமாதான காலத்தில் இரண்டே இரண்டு நாட்கள் தான் விடுமுறை. ஒன்று அமாவாசை தினம், மற்றொன்று பௌர்ணமி. இந்த இரு தினங்களிலும் வயது வந்தவர்கள் அனைவரும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு தியானம், அகத்தாய்வு போன்ற அகநோக்கு பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும். பேய்கள் என்ற கற்பனை இருக்கவே இருக்காது. எங்க பிறக்குது பேய்கள் எல்லாம்? மனதில்தானே. அந்த இடத்திலேயே அவை ஒடுங்கி அழிந்துவிடும். அதே போல மனிதர்கள் நடுவில் மனிதர்களுக்கு தொந்தரவு அளித்து கொண்டிருக்கும் நாய்கள் அக்காலத்தில் இருக்காது. வியாபாரம் என்பதே இல்லை என்கிற பொழுது லாபம் நஷ்டம் என்பதும் கிடையாது. ஏன் ஓய்வு நாட்களாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள் அறிவிக்கப்படுகிறது என்றால், அந்த நாட்களில் சூரியன், பூமி, சந்திரன் என்ற மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருவதால் மனிதர்களது உடலுக்கும் மனதிற்கும் பலவித ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். எனவே அந்த நாட்களை ஓய்வு நாட்களாக அனுசரிப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு உகந்தது. இந்த சந்திரனது ஒளி தேய்ந்து கொண்டே வருவதும் வளர்ந்து கொண்டே வருவதுமான மாற்றங்கள் உச்சம் அடைகிற நாட்கள் தான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி. இந்த மாற்றங்களால் மனிதர்களது ஆரோக்கியம் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு குறைந்த உணவை எடுத்துக்கொள்வதும், ஆண் பெண் உடல் இணைப்பை தவிர்ப்பதும், பொதுவாக ஐம்புலன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அறிவை உயர்ந்த விஷயங்களில் திருப்பி ஆன்மீக பாதையில் செல்வதும் மிக மிக அவசியம். நன்றி. வாழ்க வளமுடன்.